ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமி சரணம். நான் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீக் வந்து மலைக்கு போகிறேன். ஓகேங்களா? இன்னைக்கு ஏன் இந்த லைவ்னா, நாளைக்கு ரம்ஜான் பண்டிகை இல்லையா? இந்த மாதம் வந்து ரமலான் மாதம் வந்து என்ன ஸ்பெஷல்னு சொன்னீங்கன்னா, நபிகள் நாயகத்துக்கு வந்து அந்த குரான்கிற புக்கு வந்து கிடைச்சதாமா கடவுள்கிட்ட இருந்து. அதுக்கு அடுத்து என்னன்னா, இந்த மாசம் ஃபுல்லா இந்த ரமலான் மாசம் நோன்பு இருக்கும்போது என்னன்னா, இறை தூதர் வந்து என்ன பண்றாராம், நைட்ல வந்து 3ல 1 பங்கு நேரம் வந்து கேக்குறாராம், என்னோட உங்களுக்கெல்லாம் ஏதாவது தேவை இருக்கா, என்கிட்ட கேளுங்க, நான் அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறேன்னு வந்து கேக்குறாராம். அது வந்து ரொம்ப அதை நம்புறாங்க. ஏன்னா பகல் ஃபுல்லா நோன்பு இருந்துட்டு, அந்த நோன்பு வந்து ரொம்ப கஷ்டம் இல்லையா? காலையில இருந்து தண்ணி குடிக்காம அது இருந்து பார்த்தா நமக்கு புரியும். அதோட இது இருந்து பார்த்துட்டு அந்த பார்த்தோன்னா அதோட ஃபீலிங்ஸ் வந்து நமக்கு புரியும். அந்த கஷ்டமான விரதம் இருந்துட்டு சாயந்தரம் 7 மணிக்கு அப்புறம் நோன்பு திறக்கும்போ அவங்க வந்து வேண்டிக்கிறேன்மா, யாருக்குன்னா எல்லாருக்காகவும் வேண்டிக்கலாமா, அவங்களுக்கு வந்து என்ன தேவை இருக்கு, என்ன இது இருக்குன்னு சொல்லி கடவுள்கிட்ட வந்து அல்லாஹ் கிட்ட வந்து வேண்டிக்கலாமா. அல்லாஹ் வந்து அந்த நேரம் வந்து செஞ்சு கொடுக்குறாராம். அது வந்து அதோட இது இந்த நோன்போட ஸ்பெஷல் வந்து அந்த ஒரு ஸ்பெஷல் வந்து ஒரு மூமெண்ட். அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த மாசம் வந்து சொர்க்க வாசல் வந்து திறந்தே இருக்குமா, நரக வாசல் வந்து அடைச்சி இருக்குமா, சொர்க்க வாசல் திறந்து இருக்குமா. சாத்தான்கள் சைத்தான்கள் எல்லாம் நமக்கும் நம்பிக்கை இருக்கு, இந்து இதுலயும் நம்பிக்கை இருக்கு இல்லையா, கெட்ட சக்திகள் எல்லாம் அதெல்லாம் விலங்கிடப்படும் இந்த மாசத்துல. அதே மாதிரி நம்மளுக்குமே வந்து என்னன்னா, இந்த மாசம் வந்து பங்குனி மாசம் நம்மளோட குலதெய்வங்களை வழிபடுறது வந்து இந்த மாசம் வந்து ரொம்ப அது நல்ல ஒரு இது. நம்ம எவ்வளவு கடவுள்களை கும்பிட்டாலும் அவங்க அவங்களோட குலதெய்வங்களை வந்து வழிபடுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா? அதுவும் இந்த மாசத்துல இது போன மாசத்துல. அதே மாதிரி கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கும் புனித வெள்ளி. ஜீசஸ் வந்து தன்னைத்தானே வருத்திக்கிட்டு மக்களுக்கு வேண்டி பாவத்தை போக்குறதுக்காக வேண்டி அவர் வந்து சிலுவை சுமந்து சிலுவையில அறையப்பட்டு 3வது நாள் உயிர்த்தெழுந்த அந்த ஒரு இது. எப்படி பார்த்தாலும் மக்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த 1.5 மாசம் வந்து எல்லா மக்களுக்குமே எல்லா நம்பிக்கை உள்ள எல்லா மதத்தினருக்குமே வந்து நல்ல ஒரு மாசமா அமைஞ்சது ஒரு மாசம் வந்து இந்த மாசம். அதே மாதிரி நாளைக்கு ரம்ஜான் கொண்டாடுற எல்லா முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கும் வாழ்த்துக்கள். பிரியாணி எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாரோடையும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சொந்தங்களை எல்லாரும் நல்லா வச்சுக்கோங்க. சொந்தங்களை வந்து நான் எல்லாருக்கிட்டையும் சொல்றது அதுதான், சொந்தங்களை வந்து தக்க வச்சுக்கோங்க. இன்னும் வர காலத்துல எல்லாம் ஒவ்வொரு குழந்தைங்க எல்லாருக்குமே ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு குழந்தைங்க தான், அதுங்களுக்கு உறவுகளே தெரியாம போகுது. அதனால எல்லாருக்கும் உறவுகளை சொல்லி கொடுத்து வளருங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களையும் தக்க வச்சுக்கோங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களையும் தக்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் நம்மளோட எப்படி சொல்றது, நம்ம தென்காசிக்கே உள்ள ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ஏன் சொல்ல வரேன்னா, என் பையனோட கல்யாணத்துக்கு சென்னையில இருந்து வந்திருந்தாங்க. வந்திருந்தப்ப அந்த அக்கா வந்து என்கிட்ட சொன்ன வார்த்தைகள் தான் நான் சொல்றேன். அதுல எதுவுமே நான் வந்து மிகப்படுத்தி சொல்லல. ஓகேங்களா? எதையுமே வந்து மிகப்படுத்தி சொல்லல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த அக்கா என்ன சொன்னாங்கன்னா, சாந்தி உன் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தனாமா? ஆமாக்கா. என்னக்கா? இல்லப்பா, திடீர்னு பார்த்தா வந்து எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் பேரு பையனும் பொண்ணுக்கும் திருநீர் வைக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா முஸ்லீம் ஆளுங்க வர்றாங்க. வந்துட்டு அவங்க வந்து அவங்க இதுபடி வந்து அந்த தலையில தொப்பிலாம் வச்சுட்டு அவங்க இதுபடி பண்றாங்க. திடீர்னு பார்த்தா கிறிஸ்தவங்களா வராங்க. வந்துட்டு அவங்க வந்து தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்றாங்க. எல்லாம் பார்க்கும்போது உங்க ஊர்ல வந்து நல்லா நீங்க எல்லாருமே நல்லா இருக்கிறீங்கன்னு தெரியுதுப்பா. சாதி பார்க்காம மதம் பார்க்காம. திடீர்னு பார்த்தா ஐயர் வராங்க, ஐயர் பாச பேசிக்கிட்டு வராங்க. அப்படி எல்லாரும் நீங்க அப்படி நல்லா இருக்கிறத பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு சாந்தி அப்படின்னு. இது வந்து உண்மையா சொன்ன வார்த்தை அந்த அக்கா. அப்போ வந்து நமக்கு ஒரு கெத்து இல்ல, ஏ திருநெல்வேலிக்காரன்டா, தென்காசிக்காரங்கடா, நாங்க வந்து எந்த ஜாதி மதம்லாம் பார்த்து பழக மாட்டோம், சண்டை போட்டுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிறது ஒரு பெருமை தானே இல்ல? அப்படியே இருப்போம் இல்லையா? எல்லாரும் நல்லபடியா எல்லாரு கூடயும் ஜாதி பார்க்காம மதம் பார்க்காம மனுஷங்களா மனுஷங்களா பார்த்துக்கிட்டு கொஞ்சம் பழகி பாருங்களேன், அது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நான் என்ன சொல்றேன்னா, அவங்க அவங்கள மதத்தை வந்து நான் விட்டு கொடுக்க சொல்லலை. இப்ப என்னோட மதம் வந்து எனக்கு பெருமை, என்னோட மதம் வந்து என்னோட ஃபெய்த்து, என்னோட நம்பிக்கை. நான் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன்னா, அது வந்து ஐயப்பனை வந்து நான் எப்படியும் பார்த்தே தீரணும்னுட்டு ஒரு வருஷமா ட்ரை பண்ண என்னால முடியல. அந்த ஐயப்பன் வந்து இப்ப அருள் கொடுத்துருக்கிறாரு. இப்ப வந்து நான் வந்து போட்டிருக்கேன். அந்த ஐயப்பனுக்கே ஃப்ரெண்டு யாரு? பாபர் இல்லையா? அப்ப கடவுள்களே ஒன்னா இருக்கும்போ நம்ம ஏன் அடிச்சுக்கணும்? நம்ம ஏன் என் மதம் பெருசு, உன் மதம் பெருசு, என் சாமி பெருசு, உன் சாமி சின்னது, ஏன் இல்லையா? அது தேவையில்லாத இதுதானே அந்த இதெல்லாம். அதனால எல்லாரோடையும் நல்லா இருப்போம். நான் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன். மாலை போட்டு அடுத்த வாரம் வந்து சபரிமலை போக போறேன். புதன்கிழமை போக போறேன். என்னோட மதம் ஏன் நம்பிக்கை எனக்கு வந்து ரொம்ப பெருசு அப்படிங்கிறது வந்து என்னோட நம்பிக்கை வந்து எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. அதனால வந்து நிறைய மெடிசன் எடுத்துக்கிட்டதுனால எனக்கு வந்து காலெல்லாம் அந்த டஸ்ட்ல பட்டாலே எனக்கு வந்து அப்படி எப்படி சொல்றது கூசும், உடம்பெல்லாம் வந்து அப்படி கூசும். அதனால நடக்க முடியாது. ஆனா இப்ப பாருங்களேன், அந்த ஐயப்பனை நினைச்சு நான் மாலை போட்டுட்டு பெருங்காலோட நடக்கிறேன். எனக்கு அது ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்கு. கல்லு குத்துனாலும் என்ன குத்துனாலும் எனக்கு அது ஒண்ணுமே ஃபீல் ஆகல, நல்லா இருக்கு. அது உண்மையா நான் ஃபீல் பண்ணிட்டு சொல்றேன். நான் கூட மாலை போட்டப்ப யோசிச்சேன், நம்மளால முடியுமா, செப்பல் இல்லாம நம்மளால நடக்க முடியுமா, நம்மளால என்ன பண்ண போறோம் அப்படின்னு. அது வந்து ஐயப்பா வந்து எனக்கு அது இது பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும், எனக்கு நிறைய செயின்லாம் போட முடியாது. மெடிசன் எடுத்து எடுத்து அந்த ஸ்கின் எல்லாம் ரொம்ப சாஃப்ட் ஆனதுனால எனக்கு அப்படியே அறுத்துரும், புண்ணாயிரும். அதே மாதிரி இந்த மாலை, ஐயப்பனோட இந்த மாலை வந்து ஆரியங்காவுல போய் போட்டுட்டு வந்தப்போ வரும்போ வந்து எப்படி சொல்றேன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அன்ஈஸியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு இது இப்போ இந்த போட்டிருக்கிற எந்த ஒரு கிச்சு கிச்சு எந்த ஒரு இதுவுமே இல்லை பாருங்க. சொல்ல போனா எனக்கு இங்க சுத்தி எல்லாம் நிறைய கருவளையம் இருந்துச்சு, கருப்பா இருக்கும் என் கழுத்தெல்லாம் அந்த ஸ்கின் இதனால. இப்ப பாருங்களேன் எவ்வளவு நல்ல வெள்ளையா கலரா. இதெல்லாம் வந்து என்னோட நம்பிக்கை, நான் நம்புறேன். நான் என்ன நம்புறேன்னா என்னோட மணிகண்டனை வந்து என்னோட ஐயப்பன் வந்து எனக்கு வந்து எல்லாமே சாதிச்சு கொடுக்குறாரு, என்னை வந்து எல்லாமே கரெக்டா வழி நடத்துறாரு, என்னை வந்து என் ஹெல்த் எல்லாம் நல்லா இது பண்ணிக்கிறாரு, கேர் பண்ணிக்கிறாருன்னு நான் நம்புறேன். அது என்னோட நம்பிக்கை. என்னோட நம்பிக்கை என்னை வந்து கண்டிப்பா என்னை காப்பாத்தும். அப்படிதான் இல்லையா? ஆமாவா இல்லையா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அவங்களோட மதம், அவங்க அவங்களோட சாமி அவங்கள வந்து கேர் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி ஹெல்த் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கறனால எனக்கு வந்து கீழே சம்மணம் போட்டே உட்காந்து சாப்பிட முடியாது, அவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் உள்ளவ நான். ஆனா என்ன ஒரு அற்புதம் பாருங்க, அந்த ஐயப்பனோட கிருபை, என்ன ஒரு மகிமை பாருங்களேன். அதிசயம்னா எனக்கு அது வந்து சொல்ல வார்த்தையே இல்லை. எனக்கு அது ஃபீல் பண்ண எனக்கு தான் தெரியும். ஏன்னா எனக்கு அந்த பேக் பெயின் இருக்கும்போது அப்படியே குடையும், அப்படியே டிஸ்குக்குள்ள 5, 6 அந்த டிஸ்குக்குள்ள அப்படியே குடையும், என்னதான் இருக்குன்னு பாத்துருவோமேன்னு கூட சில நேரம் தோணும். அந்த அளவுக்கு உள்ள ஹெல்த் இஷ்யூஸ் உள்ளவ. இப்ப பாருங்களேன், காலையில half an hour, evening half an hour நான் உட்கார்ந்து தியானம் பண்றேன். சம்மணம் இட்டு சம்மணக்கால் இட்டு நான் தியானம் பண்றேன். என்னால அது முடியுது, என்னால சாதிக்க முடியுது. சிலவங்க வேணா சொல்லலாம் அது வந்து மனசுதான் காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்துட்டு போட்டுமே, நான் நம்புறேன் என்னோட ஐயப்பனை வந்து நான் நம்புறேன், என்னோட கடவுளை நான் நம்புறேன். எனக்கு வந்து அது கிடைக்குது இல்லையா? அது எவ்வளவு அதிசயம் இல்ல? அது மாதிரி இப்பவும் நான் நம்புறேன்.
கண்டிப்பா நான் வந்து மலைக்கு வந்து நல்லபடியா ஏறிட்டு இறங்குவேங்கிற அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. எல்லாரும் ஐயப்பன்ட்ட வேண்டிக்கோங்க. உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்கு. கொஞ்ச நேரம் என்னால நிக்க முடியாது. ஒரே இடத்துல நின்னா பெயின் கூடிரும். அப்படி பெயின் வந்து அப்படியே பேக்கில் ஃபுல்லா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அந்த அளவுக்கு இருக்கு. ஆனாலும் நான் நம்புறேன், என்னோட ஐயப்பன் வந்து என் கூட இருப்பாரு, என் கடவுள் வந்து என்னை கூட்டிட்டு போவாரு. மேல போயிட்டு அவரோட 18 படி ஏறிட்டு அவரை தரிசனம் பண்ணிட்டு நான் வருவேன்னு நம்புறேன் இல்லையா? அதே மாதிரிதான் என்னோட கடவுள் எனக்கு பெருமை, என்னோட கடவுள் வந்து எனக்கு வந்து உசுறு. அதே மாதிரி அவங்கவங்களுக்கு, முஸ்லிம் சகோதரர்களுக்கு அவங்களோட அல்லாஹு, நபிகள் நாயகம் எல்லாருமே அவங்களுக்கு வந்து அவங்களோட இது வந்து உயிர். நமக்கு பகவத்கீதையெல்லாம் நம்ம படிக்கிறோம், நம்மளுக்கு அந்த இது நம்மளோட சாமி இப்போ வந்து காளியம்மாளை கும்பிடுறோம், அவங்களுக்குன்னு ஒரு கதை இருக்குது. ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது. ஒவ்வொரு சாமியும் நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறாங்கிற அந்த ஒரு இது இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு அவங்களோட நம்பிக்கை வந்து பெருசு இல்லையா? அதை நம்ம வந்து இதா பேச வேண்டாம்ல. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்டா இருப்போம் எல்லாரும். அதுக்கப்புறம் என்னன்னா, எலெக்ஷன் வருது இல்லையா? எலெக்ஷன் திருவிழா வருது இல்லையா? அந்த எலெக்ஷன் திருவிழாவை பத்தி நம்ம ரொம்ப பெருசா நம்மளால பேச தெரியாது. ஏன்னா பேசணும்னா ஏடா கூடமா பேசிப்படுவோம் இல்லையா? அது என் வாயெல்லாம் சும்மாவே இருக்காது. பேசுனேன்னா ஹாய் அவிலாக்ஸ், ஹாய் ஹலோ சுவாமி சரணம் ஐயப்பா, ஹலோ ஹாய் வேண்டிக்கோங்க. அப்புறம் என்னாச்சுன்னா, என்ன சொல்ல வந்தேன், அந்த ஒரு ஃப்ளோவில போய்கிட்டு இருந்தேன் நான். ஓகே. அதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் வருது இல்ல, எலெக்ஷன் திருவிழா இல்ல, திருவிழா வருது. அதுல நம்ம என்ன பண்ணணும்னா, என்ன பண்ணணும், நமக்கு ஒரு மனசுக்குள்ள ஒண்ணு இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். இப்ப எனக்கும் இருக்கும். எனக்கும் என் மனசுக்குள்ள வந்து இந்த கட்சி வந்து வந்தா நல்லா இருக்கும், அது மாதிரி இவங்க செஞ்சா அந்த கட்சியை மீறி நம்ம தொகுதியில நிக்கிற எலெக்ஷன்ல நிக்கிற அந்த கேண்டிடேட் வந்து அவங்க பண்ணுனா, அவங்க நம்மளுக்கு நம்ம எலெக்ட் பண்ணி அவங்கள தேர்ந்தெடுத்தா நல்லா நமக்கு செய்வாங்க அப்படிங்கிற அந்த ஒரு உள்ளுணர்வு இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும், எல்லாரும் மனசுக்குள்ளேயும் இருக்கும். அதனால இது சொல்றது தப்பா ரைட்டான்னு தெரியல, காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க, எல்லா கட்சிக்காரங்களும் கொடுத்தா வாங்கிக்கோங்க, வேண்டான்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா 5 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த கிடைக்கிற காசு தான் உங்களுக்கு கிடைக்கிற பைசான்னு எனக்கு தோணுது. அதனால வாங்கிக்கோங்க, நான் வாங்க மாட்டேன், அது என்னோட இது. அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் அது வந்து நான் இப்போ சொல்றதுனால இங்க வந்து என்ன திட்டலாம், என்ன இவ காசு வாங்கிக்கிற சொல்றா அப்படின்ட்டு. அது வந்து அவங்க அவங்களோட சொந்த விருப்பம்.
இது வந்து எலெக்ஷனுக்கு எதிராக கூட இருக்கலாம், காசு வாங்கிக்கிற சொல்றா அப்படின்ட்டு இல்லையா? அப்படியும் வரும், அந்த மாதிரியும் திரும்பலாம். இல்லையா? ஓகே, நிறைய பேச போனோம்னா நிறைய இன்டீரியரா உள்ள போக வேண்டியிருக்கும். அதே மாதிரி கட்சி பார்க்காதீங்க. அதே மாதிரி கட்சி பாருங்க, ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும், ஒரு கட்சி மேல வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். அதே நான் இல்லைன்னு சொல்லலை. கட்சி பாருங்க. இது வந்து பெரிய எலெக்ஷன், நம்மளோட எல்லாத்தையும் தீர்மானிக்கிற ஒரு எலெக்ஷன். நம்ம ஸ்டேட்ல வந்து நம்ம ஸ்டேட்ல உள்ளவங்க நம்ம தமிழருங்க நம்மளை ஆளும்போ நம்ம மேல ஒரு பற்று இருக்கும் அவங்களுக்கு. அதனால அது வந்து நமக்கு வந்து யாரு வந்தாலுமே வந்து நம்மளுக்கு வந்து நல்லது செய்வாங்கங்கிற அந்த ஒரு இது இருக்கும். இது வந்து எம்பி எலெக்ஷன். அதனால நம்ம வந்து பார்த்து தேர்ந்தெடுக்கணும். அவங்க தேர்ந்தெடுக்கிறவங்க வந்து நம்ம தொகுதிக்கு வர்றாங்களா, இதுக்கு முன்னாடி வந்தாங்களா, இல்லை எலெக்ஷனுக்கு அப்புறம் வரவே இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. பார்த்துட்டு நல்லபடியா, ஏன்னா அதுல வந்து நம்ம வந்து மதத்தை பார்க்க கூடாது. கண்டிப்பா நம்ம நம்பிக்கை வந்து நம்மளோட மதம் வந்து நம்மளோட நம்பிக்கை. ஆனா அதையும் மீறி இது என் ஜாதிக்காரன், இது என் மதத்துக்காரன் அப்படின்னு பார்க்காதீங்க. அப்படின்னு பார்க்காம என்ன பண்ணணும், ஓட்டு பண்ணணும், ஓட்டு போடணும். நானு ஓட்டு போடுறதுக்கு வந்துருவேன். சபரிமலைக்கு போயிட்டு மறுநாள் வந்துருவேன். வந்துட்டு நல்லபடியா ஓட்டு போடலாம். கண்டிப்பா இதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. எலெக்ஷன்ங்கிறது வந்து நம்மளோட ஓட்டு உரிமை மட்டும் இல்ல, நல்ல கேண்டிடேட்டை தேர்ந்தெடுக்கிறதும் வந்து நம்மளோட கடமை. அது கண்டிப்பா நம்மளோட கடமை. அந்த நல்ல கேண்டிடேட்னு நம்ம வந்து பார்த்து தேர்ந்தெடுக்க வேண்டியது கண்டிப்பா நம்மளோட கடமை. இவங்கெல்லாம் நமக்கு வந்து பார்லிமெண்ட்டுக்கு போனாங்கன்னா கண்டிப்பா நமக்கு வந்து அங்க இருந்து கிடைக்க வேண்டிய சலுகைகள் எல்லாம் நமக்கு வந்து கேட்டு நமக்கு பெற்று தருவாங்க, கண்டிப்பா நமக்கு கிடைக்கும் இல்லையா அப்படின்னு வந்து யோசிச்சு முடிவு பண்ணி தீர்மானிச்சு ஓட்டு போடுங்க. ஓகேங்களா? ஓகே, நான் நல்லபடியா சபரிமலைக்கு போயிட்டு வர்றேன். சாமி சரணம். பாய்.